வணக்கம். இப்போ வந்து இந்த annapaatiram யூஸ் பண்ணி எப்படி சாதம் வடிக்க போகிறோம் அப்படின்னு பார்க்க போகிறோம். annapaatiram வந்து மீனாட்சி அண்ட் மீனாட்சியோட சங்கர் அண்ணாவோட ஓன் இனோவேஷன் இது. இதில் வந்து சாதம் வடிக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்க போகிறது. இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதில் வந்து நான் அந்த அன்னப்பாத்திரத்தை வைக்க போகிறேன். இதில் நான் வந்து பார்த்தீங்கன்னா 8 டம்ளர் தண்ணி அளந்து வச்சுருக்கேன். ஒரு கப்பு சாதத்துக்கு 8 டம்ளர் தண்ணி இங்கே போட்டிங்கன்னா நம்ம கஞ்சி வடிக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம விட்டுடலாம். தண்ணி வந்து நல்லா சூடு வரட்டும். இந்த மூடி வச்சுக்கிறேன். தண்ணி நல்லா சூடு ஆனதுக்குள்ளே வந்து நம்ம அரிசியை வந்து வாஷ் பண்ணி ஊற வச்சுக்கலாம். அரிசி வந்து பார்த்திங்கன்னா 1/2 an hour ஊறணும். அப்போ கரெக்டாக இருக்கும் நம்மளுக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பச்சை அரிசி நான் வந்து பார்த்தீங்கன்னா அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். தண்ணி வந்து சுட்டுட்டே இருக்குது. இது நம்ம போட்டோம்னா கரெக்டாக இருக்கும். எப்போவுமே வந்து பச்சை அரிசி இல்லை புழுங்கரிசி எந்த அரிசி நீங்கள் உபயோகப்படுத்துறதா இருந்தாலும் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு நீங்கள் செஞ்சீங்கன்னா குக்கிங் ப்ராசஸ் வந்து சீக்கிரமாக முடியும். அட் the same time சாதம் வந்து ஆற ஆற ரொம்ப அலசலாகவும் இருக்கும். ஒரு மாதிரி வேற வேறையாக ஆகாமல் இருக்கும். அது ஒரு சின்ன டிப்ஸ் நான் இப்போ சொல்லிக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து நல்லாவே சுட்டுடுத்து நம்ம அரிசியை போட்டுடலாம்.
தலை தலைன்னு கொதிக்கிறது.
நம்ம தலை தலைன்னு கொதிக்கிறது. இப்போ அரிசியை போட்டால் கரெக்டாக இருக்கும், சட்டுன்னு வெந்து போயிடும்.
சட்டுன்னு ஆகிடும்.
இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு 15லேருந்து 20 நிமிஷம்குள்ளே வெந்து போயிடும். 15 மினிட்ஸ் கழித்து பார்ப்போம். அப்புறம் எப்படி வெந்திருக்குன்னு பார்த்துட்டு தகுந்த மாதிரி நம்ம வந்து டைம் அட்ஜஸ்ட் பண்ணிப்போம் நம்ம. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 5 மினிட்ஸில் நல்லாவே சாதம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தம் போடுற பதத்துக்கு வெந்திருக்கு. இன்னும் ஒரு 10 மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம ரைஸ் வந்து ஃபுல்லாக குக் ஆகிடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 10 நிமிஷம் ஆயிடுது. 10வது நிமிஷம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கலவை சாதம் பக்குவத்துக்கு வந்துடுது பாருங்க. இந்த புளியோதரை, எலுமிச்சை சாதம் இதெல்லாம் பண்ணிடலாம். நல்லா உதிரி உதிரியாக இருக்கிறதுக்கு இது கரெக்டான பக்குவம். சில பேர் இதே பக்குவத்தை வந்து ரசம் சாதம்லாம் கூட சாப்பிடுவா. ஓகே, இது இன்னும் எங்காத்துக்கு இன்னும் கொஞ்சம் கூட வேகணும். ஸோ இன்னும் ஒரு 5 நிமிஷம் கூட வேகட்டும், பார்க்கலாம் நம்ம. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சாதம் வந்து என்ன எங்காத்து நாங்கள் சாப்பிட்ற பதத்துக்கு வந்துடுது. பார்த்தீங்கன்னா என்ன பாருங்க, இல்லை குழையிற பதத்துக்கு வந்துடுது. இது கரெக்டாக இருக்கும். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா அடுப்பை வந்து அணைச்சி விட்றேன். அடுப்பை அணைச்சிட்டு இந்த டக்கரை போட்டு மூடிடுவோம். மூடிட்டு இதை நம்ம இறக்கி வச்சிடலாம் இங்கே. ஓகேவா? இது நல்லா இறக்கி வச்சுட்டு ஒரு 2 மினிட்ஸ் ஆற விட்டுருவோம். அப்புறமா இந்த கிளிப்பு கொஞ்சம் சூடாக இருக்கும். அப்புறம் அந்த கிளிப்பை போட்டோம்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட கிளிப்போட சூடு வந்து ஆறி எடுத்து நம்ம இதை இப்போ எடுத்து வச்சுட்டு லாக் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ நாம் இதில் வந்து கஞ்சியை வந்து வடிக்க போகிறோம். தெரியற மாதிரி தான் காட்டுறேன். இப்போ பாருங்கோ, இப்படியே வச்சிடலாம், அவ்வளவுதான். கையை நான் பார்த்தீங்கன்னா விட்டுட்டேன். இதே பக்குவத்தில் விட்டு எல்லாம் அழகாக வந்து கஞ்சியெல்லாம் உள்ளே விழுந்துருது பாருங்கோ. நீட்டாக வந்துடும். ஒரு பருக்க சாதம் கூட வீணாகாது, உள்ளேயே இருக்கும். இது ஒரு 5 மினிட்ஸ்க்கு இப்படியே இருக்கட்டும். 5 மினிட்ஸ்க்கு அப்புறமா நான் உங்களுக்கு காட்டுறேன். ஓகேவா? ஸோ கஞ்சி வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே வடிச்சிட்டோம் நாம. பார்த்தீங்களா, கஞ்சி வாட்டர் இது சூப்பராக
ஓகே, இதை கூட ப்ரோபயாட்டிக் பண்ணலாம் நம்ம.
ப்ரோபயாட்டிக் பண்ணலாம். அது இன்னொரு நாள் இன்னொரு எபிசோடில் காட்டுறேன்.
ஓகே,
இப்போ வந்து நம்ம சாதத்தை வந்து இதை ஓப்பன் பண்ணுற வேண்டிய டைம் வந்துடுத்து. பார்த்தியா?
சூப்பராக வந்திருக்கு,
ஆமாம், சூப்பராக தான் வந்திருக்கு.
பார்க்கவே ஆசையாக இருக்குது. வா.
நல்லா வடித்த சாதம் நல்லா உதிரி உதிரியாக படப்படப்படான்னு வந்திருக்கு பாரு.
ஓகே, வெத்த குழம்பெல்லாம் விட்டுன்னு சாப்பிட்டா ஒரு மாதிரி
வத்த குழம்புக்கு ரொம்ப நல்லா இருக்கும். சாதத்தை வந்து நல்லா இருக்கு பாரு.
ரொம்ப பொல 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 பொலன்னு இருக்கு.
ஆமாம், கஞ்சி எல்லாமே வந்துடுது இல்லையா? ஸோ சூப்பரான இதை வந்து நமக்கு ரெடி ஆகிடுது.
ஓகே.
நம்ம இதை வந்து கண்டிப்பாக வாங்குங்கோ. இதோடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்
ம்.
பாக்ஸ்லையும் கமெண்ட் செக்ஷன்லையும் பின் பண்ணி வைக்கிறேன். கண்டிப்பாக செக் பண்ணுங்க, கேப்ஷனும் செக் பண்ணுங்க, சரியா?
ஓகே ஓகே ஓகே.
அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து சாதம் ஜம்முன்னு வடிச்சுக்கலாம்.
ஆ,
பாஸ்தா குக் பண்ணுறவா இருப்பா, நூடுல்ஸ் பண்ணுறவா இருப்பா, ரெடிமேட் சேவை அதை வந்து வேக வைக்கிறவா இருப்பா, எல்லாத்துக்குமே இதை யூஸ் பண்ணி வடித்து கொட்டும் போது ஈஸியாக இருக்கும். காய்கறி நிறையா வேக வச்சு வடிக்கணும் அப்படின்னா கூட இது நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் வடிக்கிறதுக்கு. So not only for rice, also for many ஐட்டம்ஸ்ன்ற மாதிரி மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம்.
multi பர்பஸ்.
கண்டிப்பாக இதை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். நல்லா கஞ்சி ஃப்ரீயாக சாதம் சாப்பிட்லாம், ரொம்ப நல்லதும் கூட உடம்புக்கு. இதே மாதிரி இன்னொரு சூப்பரான எபிசோடை திருப்பி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.